ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய அகீதா தொடர் வகுப்பிலே சென்ற சந்தர்ப்பங்களில் தௌஹீதினுடைய வகைகள் குறித்து நாங்கள் பார்த்திருந்தோம். தௌஹீதை அறிஞர்கள் மூன்று வகைகளாக வகைப்படுத்துகின்றனர். அதிலே முதலாவது தௌஹீது ருபூபியா, அல்லாஹு தாலாவுடைய செயற்பாடுகளோடு சம்பந்தப்பட்ட விடயங்களில் அல்லாஹை நாங்கள் ஒருமைப்படுத்துவது. அல்லாஹு தாலா படைப்பாளன், அல்லாஹ் மாத்திரம்தான் படைப்பாளன். அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்வாதாரங்களை தரக்கூடியவன், அல்லாஹ் மாத்திரம்தான் வாழ்வாதாரங்களை தரக்கூடியவன். அல்லாஹ் மாத்திரம்தான் மழையை பொழிவிக்கிறான், அல்லாஹ் மாத்திரம்தான் பகலையும் இரவையும் மாறி மாறி உண்டாக்குகிறான். இப்படி அல்லாஹினுடைய செயற்பாடுகளில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது தௌஹீது ருபூபியா. தௌஹீதுல் உலூஹியா என்றால் வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுக்காக மாத்திரம் எங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்வது. பொதுவாக தொழுவதாக இருக்கலாம், சுஜூது செய்வதாக இருக்கலாம், அறுத்து பலியிடுவதாக இருக்கலாம், நேர்ச்சை வைப்பதாக இருக்கலாம், நோன்பு நோற்பதாக இருக்கலாம், பிரார்த்திப்பதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விற்காக மாத்திரம்தான் நாம் அதை என்ன செய்ய வேண்டும் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் மாத்திரம்தான் நாங்கள் கேட்க வேண்டும். அல்லாஹுக்காக மாத்திரம்தான் எங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது தௌஹீதுல் உலூஹியா. இந்த தௌஹீதில் தான் மக்கத்து முஷ்ரிக்கள் என்ன செய்தார்கள்? இணை வைத்தார்கள். தௌஹீது ருபூபியாவில் பேஃபெக்டா என்ன செய்தார்கள்? இருந்தார்கள். அல்லாஹ் தான் மலையை புலியை செய்கிறான், அல்லாஹ் தான் எங்களை படைத்தான், அல்லாஹ் தான் பகலையும் இரவையும் உண்டாக்குகிறான், அல்லாஹ் தான் இந்த சூரியனை சந்திரனையும் ஓடச் செய்கிறான். இது எல்லாத்தையும் அவர்கள் என்ன செய்தார்கள்? நன்றாக நம்பியிருந்தார்கள். அவர்கள் இணை வைத்தது இரண்டாவது வகையான தௌஹீதுல் உலூஹியாவில். இந்த இரண்டு தௌஹீதல் குறித்தும் நாங்கள் சென்ற பாடங்களிலே தெளிவாக என்ன செய்திருக்கிறோம், கற்றிருக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது தௌஹீதினுடைய மூணாவது வகை, தௌஹீதுல் அஸ்மாஇ வசிஃபாத். அல்லாஹினுடைய பெயர்கள், அல்லாஹ்வினுடைய உயர்ந்த பண்புகள், இவைகளில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. இவைகள் அல்லாஹுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றன என்று நாங்கள் என்ன செய்வது? நம்புவது. அஸ்மா என்றால் பெயர்கள், இஸ்முன் உடைய பன்மை சொல் அஸ்மா. சிஃபாத்னா பண்புகள், சிஃபத்துங்கிற சொல்லினுடைய பன்மை சொல் சிஃபாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, எனவேதான் தௌஹீதுல் அஸ்மாஇ வ சிஃபாத் என்கின்ற இந்த மூன்றாவது வகைக்கு அறிஞர்கள் வரைவிலக்கணம் சொல்லுகின்ற பொழுது இஸ்பாத்து மா அஸ்பத்தஹுல்லாஹு லினப்சிஹி, அல்லாஹு தாலா தனக்கு எதுவெல்லாம் இருக்கிறது என்று உறுதியாக சொல்லியிருக்கிறானோ அதை உறுதிப்படுத்துவது. அவு அஸ்பத்தஹு லஹு ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் அஸ்மா இல் ஹுஸ்னா வசிஃபாத்தில் உலா, அழகிய திருநாமங்களிலிருந்தும் உயர்ந்த பண்புகளிலிருந்தும் அல்லாஹுக்கு இவைகளெல்லாம் இருக்கின்றன என்று அல்லாஹ்வினுடைய தூதர் உறுதியாக சொன்னதை நாங்கள் உறுதிப்படுத்துவது. அப்ப அழகிய திருநாமங்கள், உயர்ந்த பண்புகள், இந்த இரண்டு விடயங்களிலேயும் அல்லாஹ் தனக்கு எதுவெல்லாம் இருக்கிறது என்று சொன்னானோ, அல்லாஹ்வினுடைய தூதர் அல்லாஹுக்கு எதுவெல்லாம் இருக்கிறது என்று சொன்னார்களோ அந்த விடயத்தில் நாங்கள் என்ன செய்வது? உறுதியாக நம்புவது. அதில் நான்கு விஷயம் இருக்கப்படாது. அந்த அஸ்மா சிஃபாத்தை நம்புகின்ற விடயத்தில் நான்கு விஷயங்கள் எங்களிடம் இருக்கக்கூடாது. ஒன்று, மின் கைரி தஹ்ரீஃபின், அதுக்கு கருத்து கொடுக்கின்ற திரிவு கூடாது. அல்லாஹும் தூதரும் என்ன வார்த்தைகளை உபயோகித்தார்களோ அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தமோ அதே அர்த்தத்தை நாம் என்ன செய்யணும்? கொடுக்கணும். அல்லாஹு தாலா ஓர் இரவின் இறுதி பகுதியை மூன்றாக பிரித்து அதில் மூன்றாவது பகுதியில அடிவானத்துக்கு இறங்கு வருகிற இறங்கி வருகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹு தாலா இறங்கி வருகிறான் என்று நாம் என்ன செய்யணும்? நம்பணும். அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடாது. எப்படி என்று அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இறங்குகிறது அப்படின்னு நாம் என்ன செய்யக்கூடாது? விளக்கம் செல்லக்கூடாது. அப்ப கருத்துக்களில் திரிவுபடுத்தல் என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. நாளை மறுமை நாளில வானவர்கள் அணிவகுத்த நிலையில் அல்லாஹு தாலா விசாரணைக்கு அவன் என்ன செய்வான்? வருவான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அல்லாஹ் வருவான் என்றால் என்ன செய்வான்? வருவான் என்று நாம் என்ன செய்யணும்? நம்பணும். இதுதான் மின் கைரி தஹரீஃபின், கருத்தில் எந்தவித திரிவுபடுத்தலும் இருக்கக்கூடாது. வலா தஅதீலின், அல்லாஹ்வினுடைய பெயர்களையோ அல்லாஹ்வினுடைய பண்புகளையோ மறுக்கக்கூடாது. திரிவுபடுத்தல் என்கின்ற விடயத்தில் அஷரியாக்கள், மாத்துரிதியாக்கள் இவர்களெல்லாம் வேறு விளக்கங்கள் என்ன செய்கிறார்கள்? சில அல்லாஹ்வினுடைய பெயர்களுக்கு சில அல்லாஹ்வினுடைய பண்புகளுக்கு வேறு விளக்கம் கொடுக்கிறார்கள். அதை நாங்கள் பின்னால் என்ன செய்வோம் பார்ப்போம். மறுக்கிறனா ஜஹமியாக்கள், அவர்கள் மொத்தமாக அல்லாஹ்வுடைய பண்புகளை என்ன செய்தார்கள்?
மறுத்தார்கள். அப்படி மறுக்கவும் என்ன செய்ய கூடாது, மறுக்கவும் கூடாது. அல்லாஹ்க்கு கை இருக்கின்றா கை இருக்கு அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், நம்பணும். அல்லாஹுக்கு கால் இருக்கின்றா கால் இருக்குன்னு என்ன செய்யணும், நம்பணும். அல்லாஹ்க்கு முகம் இருக்கா முகம் இருக்குன்னு அப்படி என்ன செய்யணும், நம்பணும். இது மனுஷனுக்கு இருக்கி முகம் இருக்கி அல்லாஹ்க்கும் இருக்கா, மனுஷனுக்கு கை இருக்கி அல்லாஹ்க்கும் இருக்கா, மனுஷனுக்கு கால் இருக்கி அல்லாஹ்க்கும் இருக்கான்னு நாங்க சிந்திச்சு அதை மறுத்து விடக்கூடாது. அப்படி இருக்கங்கிறத மறுத்து விடக்கூடாது. அதே நேரத்தில் மூணாவது மின் கைரி தக்கீஃபின், அது இப்படித்தான் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, விளக்கம் சொல்லக்கூடாது. அல்லாஹு தாலா அடிவானத்துக்கு இறங்கி வருகிறான் இப்படித்தான் இறங்கி வருகிறான் என்று நாம் ஒரு முறையை என்ன செய்யக்கூடாது, சொல்லி காட்டக்கூடாது. இப்ப நம்ம கதிரையில் இருக்கோம், சேர்ல இருந்துட்டு நாம் என்ன செய்யறோம், இறங்குகிறோம்டா. நாம இறங்குறது போல அல்லாஹ் என்ன செய்யறான், இறங்கிக்கு வாரான். அல்லது ஒரு மேல் தட்டில இருந்து ஸ்டெப் சேல நாம் என்ன செய்யறோம், இறங்குகிறோம். இதே மாதிரி அல்லாஹு தாலா இறங்கிக்கு வாரான் நாம் என்ன செய்யக்கூடாது, எப்படி என்கிற ஒரு முறையை நாம உருவாக்க கூடாது. அதே நேரத்தில் வலா தம்சீலின், அல்லாஹுக்கு ஒப்பாக்கவும் கூடாது. வலா தஷ்பீஹின், அதாவது கை இருக்கின்றா இப்படி கை இருக்கு அல்லாஹுக்கு, மனுஷனை போல கை இருக்கு. கால் இருக்கின்றா அல்லாஹ்க்கு மனுஷன காலை போல என்ன இருக்கு, கால் இருக்கு. அல்லாஹ்க்கு முகம் இருக்கின்றா மனுஷன முகத்தை போல அல்லாஹ்க்கு முகம் இருக்கு. அல்லாஹ்க்கு கைகளில் விரல்கள் இருக்கின்றன மனுஷன விரலை போல என்ன இருக்கு, விரல் இருக்குன்னு என்ன செய்யக்கூடாது, ஒப்பாக்கவும் கூடாது. இந்த நாலு விஷயங்களும் அல்லாஹ்வினுடைய பெயர்கள் பண்புகளை நம்புகின்ற விடயத்தில் இருக்கக்கூடாத விஷயங்கள். அல்லாஹ் சொல்றான் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ் யாரையும் போல இல்லை, அல்லாஹ் யாரையும் போல இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் இல்லை. அப்ப அல்லாஹுக்கு இன்னென்ன பண்புகள் இன்னென்ன பெயர்கள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது, அதை அப்படியே நாங்க நம்பணும். அதுக்கு வேற திரிவுபடுத்தல் கருத்தில் என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. இது மனுஷனுக்கு ஒப்பாயிரும் சில அந்த பண்புகளை பெயர்களை மறுக்கக்கூடாது. அதே நேரத்தில் இப்படித்தான் என்ன செய்யக்கூடாது, கைஃபியத், அதாவது இப்படித்தான் அல்லாஹ் இறங்குகிறான், இப்படித்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான் வருகிறான் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒப்பிடுதலும் கொடுக்கக்கூடாது. அல்லாஹ்ட கை இப்படித்தான் இருக்கும், அல்லாஹ்ட விரலும் இப்படித்தான் இருக்கும், அல்லாஹ்ட கால் இப்படித்தான் இருக்கும், அல்லாஹ்ட வஜி முகம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, ஒப்பீடும் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் வனஃப்யு மா நஃபயாஹு, அல்லாஹும் அவனுடைய தூதரும் அல்லாஹுக்கு இதுவெல்லாம் இல்லை, அல்லாஹுக்கு இதுவெல்லாம் இல்லை என்று மறுத்தார்களோ அதை நாம் என்ன செய்யணும், மறுக்க வேண்டும். உதாரணமா அல்லாஹுக்கு என்ன இல்லை, மரணம் இல்லை, அல்லாஹ் மரணிக்க மாட்டான், இது அவன்கிட்ட இருக்க முடியாத என்ன பண்பு. அல்லாஹுக்கு பசி வராது, அல்லாஹுக்கு பிள்ளைகள் இல்லை, அல்லாஹ்வை யாரையும் பெறவும் இல்லை, யாரையும் அவன் என்ன செய்யவும் இல்லை, பெற்றெடுக்கவும் இல்லை. அப்ப அல்லாஹ்க்கு என்ன இல்லை, பிள்ளை இல்லை. அப்ப அல்லாஹுக்கு எதுவெல்லாம் இல்லையோ அதையும் இல்லைன்னு சொல்லணும். அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான், அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான். அல்லாஹுக்கு சில விஷயங்கள் கஷ்டமாக என்ன செய்யாது, இருக்காது. அதெல்லாம் அல்லாஹுக்கு இல்லாத பண்புகள். அப்ப அல்லாஹுக்கு இருக்க வேண்டிய பண்புகளை இருக்கிறது என்று நாம் என்ன செய்யணும்? உறுதியாக நம்பணும். அதே நேரத்தில் அல்லாஹும் தூதரும் எதுவெல்லாம் அல்லாஹுக்கு இல்லை என்று சொன்னாங்களோ அதையும் நாம் என்ன செய்யணும்? இல்லை என்று நம்பணும். இதுதான் தௌஹீதுல் அஸ்மாயி வசிஃபாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த வகைக்கு இன்னொரு பேர் சொல்வார்கள், தௌஹீதுல் மஅரிஃபத்தி வல் இஸ்பாத். அல்லாஹை பற்றி அறிகின்ற அறிவதில் அல்லாஹை ஒருமைப்படுத்துதல், அல்லாஹினுடைய பண்புகள் பெயர்களை உறுதிப்படுத்துகின்ற விடயத்தில் அல்லாஹ் என்ன செய்தல்? ஒருமைப்படுத்துதல். சகோதரர்களே, அல்லாஹை அறிவதாக இருந்தால் இந்த உலகத்தை அல்லாஹு தாலா படைத்ததனுடைய நோக்கம், இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹு தாலா படைத்ததனுடைய நோக்கத்தை அல்லாஹ் சொல்வதுகின்ற பொழுது நீங்கள் அல்லாஹை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹு தாலா படைச்சது என்ன, நாம இந்த அல்லாஹினுடைய வல்லமை என்ன செய்யணும்? அறிந்து கொள்ளணும் என்பதற்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதி ஹலக சபஅ சமாவாத்தின் வமினல் அர்லி மிஸ்லஹுன். ஏழு வானங்களையும் அது போன்ற பூமிகளையும் அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான்? படைத்திருக்கிறான். எத்தனஸ்ஸலுல் அம்ரு பைனஹுன், இதற்கிடையில அல்லாஹ்வினுடைய கட்டளைகள் இறங்குகின்றன. எதற்காக வேண்டி அல்லாஹ் படைச்சிருக்கிறான்? லிதஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். நிச்சயமாக அல்லாஹ் சகல விடயங்கள் மீதும் வல்லமையுள்ளவன், சக்தி உள்ளவன். வ அன்னல்லாஹ கத் அஹாத பி குல்லி ஷையின் இல்மா, சகல விடயங்களையும் அல்லாஹு தாலா அறிந்தவன் என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக. அப்ப இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹு தாலா, வானங்களும் பூமியும் என்ன பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹு தாலா படைத்தது அல்லாஹ்வை நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ்வை நாங்கள் அறிந்து கொண்டால்தான் அல்லாஹு தாலா எதற்காக எங்களை படைத்தானோ அதை சரியான முறையில் என்ன செய்யலாம்? நிறைவேற்ற முடியும். எங்களை எதற்காக படைச்சான்? வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் அல்லாஹு தாலா என்னை வணங்கி வழிபடுவதற்காகவே அன்றி படைக்கவில்லை. அப்ப அல்லாஹ் எங்களை படைச்சது அவனை வழிபடுறதுக்கு. அவனை வழிபடுவதாக இருந்தால் அல்லாஹ்வை நாங்கள் என்ன செய்யணும்? அறியணும். நாங்கள் அல்லாஹ்வை அறியணுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தை என்ன செஞ்சிருக்கிறான்? படைத்திருக்கிறான். ஆக சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை நாங்கள் படித்து அறிந்து கொள்ளுகின்ற பொழுது, அல்லாஹ்வினுடைய பெயர்கள், அல்லாஹ்வினுடைய பண்புகள், இவைகளை படித்து அறிந்து கொள்ளுகின்ற பொழுது அல்லாஹ்வை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். அல்லாஹ்வை நாங்கள் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது நாங்கள் எதற்காக வேண்டி படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை சரியான முறையில் நாம் என்ன செய்வோம்? நிறைவேற்றுவோம். சில பண்புகளை நாம் பார்க்கலாம் சகோதரர்களே. அல்லாஹு தாலா விசாலமான கருணையாளன், ரஹ்மான். என்ன, அல்லாஹு தாலோட கருணைக்கு எல்லையே கிடையாது, விசாலமான கருணையாளன். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா கஃபார், மிக மன்னிப்பாளன், கஃபூர், மிகவும் மன்னிக்கக்கூடியவன். இந்த ரெண்டு பண்பையும் நாம சரியா புரிஞ்சா அல்லாஹ் மேலே என்ன செய்யும்? நேசம் அதிகரிக்கும். அல்லாஹ் நாம் என்ன செய்வோம்? நேசிப்போம். அல்லாஹு தாலா எங்கள் மீது எவ்வளவு நியாமத்துகளை தந்து எங்களுக்கு எவ்வளவு கருணையை இரக்கத்தை காட்டுறான் அப்படின்னு எவ்வளவு அருள்களை எங்களுக்கு தந்திருக்கானுங்கிறத நாங்கள் யோசிக்கின்ற பொழுது அல்லாஹ் மீது என்ன செய்யும்? நேசம் உண்டா. எங்களுக்கு ஒரு ஆள் உதவி செய்கிறார், பொருளாதார ரீதியாக என்ன செய்கிறார்? ஒரு ஆள் உதவி செய்கிறார் என்றா அவர் மீது ஒரு ஹுப்பு நம்மளுக்கு என்ன செய்யும்? ஒரு நேசம்னு உருவாகும். இது மனிதன் இயல்பு. அல்லாஹு தாலா எங்களுக்கு எவ்வளவெல்லாம் உதவி செய்திருக்கிறான். அடிப்படையில் குறித்த மனிதர் உதவி செய்வதற்கு காரணமும் யார் தான்? அல்லாஹ் தான். இதை நாங்கள் புரிந்து கொண்டால், சரியான முறையிலே புரிந்து கொண்டால் அல்லாஹ்வின் மீது என்ன செய்யும்? நேசம் அதிகரிக்கும். அதே போன்று அல்லாஹ்வினுடைய கொடையின் மகத்துவத்தை நாங்கள் அறிந்து கொண்டால், அல்லாஹ் ஜவ்வாத், அதிகம் கொடை கொடுக்கக்கூடியவன், இதை நாங்கள் அறிந்து கொண்டால் அல்லாஹ்விடம் அவனுடைய கொடையை மழையாக நாங்கள் என்ன செய்வோம்? எதிர்பார்ப்போம். அப்ப அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு பண்புகளையும் நாங்கள் அறிகின்ற பொழுது அல்லாஹ் மீது நேசம் உண்டாகி அல்லாஹ்விடம் நாங்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாகி அல்லாஹுக்கும் எங்களுக்கும் இடையிலான அந்த வணக்கம் என்கின்ற இபாதத்தினோடான தொடர்பு என்ன செய்யும்? அதிகரிக்கும். இப்ப இன்னும் சில பாருங்க, அல்லாஹு தாலா எங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறான், எங்களை அல்லாஹு தாலா நோட்டமிட்டு கொண்டிருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்றால் தனிமையிலும் அல்லாஹ்வை நாம் என்ன செய்வோம்? அஞ்சுவோம். தனிமையிலே நாம் அல்லாஹ்வை அஞ்சு, யாருமே பார்க்கல, ஒரு பாவத்தை செய்யணும், அல்லாஹ் பார்க்கான், அல்லாஹ் பார்த்துக்கிருக்கான் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு தக்குவா வரும். அல்லாஹ்வை நாம் என்ன செய்வோம்? அஞ்சுவோம். அல்லாஹு தாலா தடுத்த விடயங்களை விட்டு நாங்கள் என்ன செய்வோம்? தூரமாகும். ஏன் அல்லாஹு தாலா எங்களை என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? பார்த்துட்டு இருக்கிறான். இன்ன அல்லாஹ் அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் எல்லாத்தையும் அறிந்தவன், குறிப்பா மறைவானவற்றையும் என்ன செய்தவன்? அல்லாஹ் அறிந்தவன். ஹபீர், மறைவானவற்றையும் அல்லாஹு தாலா என்ன செய்தவன்? அறிந்தவன். அப்ப யாருடைய செயற்பாடுகளும் அல்லாஹுக்கு என்ன செய்யாது? விளங்காமல் இருக்க முடியாது. அல்லாஹ் யாருடைய செயற்பாடுகளையும் அறியாமல் இருக்க முடியாது என்பதை நாங்கள் சரியாக அறிந்து கொண்டால் பாவங்களை விட நாங்கள் தூரமாகுவோம். தனிமையில பாவம் செய்யறதுக்கு நாம் என்ன செய்வோம்? பயப்படுவோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி அல்லாஹினுடைய கண்ணியம், அல்லாஹினுடைய சக்தி, அல்லாஹ் எல்லாத்தையும் அறிந்தவன் என்கின்ற இந்த பண்புகளை எல்லாம் நாங்கள் நம்புகின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது அல்லாஹ் மீது எங்களுடைய சகல காரியங்களை நாங்கள் பொறுப்பு சாட்டுவோம். அல்லாஹ்ல தவக்குல் வச்சிருவோம். ஏன் அல்லாஹ் எல்லாமே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. விஷயம் நடந்தாலும் எனக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கலாம், துக்கமான விஷயமா இருக்கலாம், எது நடந்தாலும் இது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு அப்படின்னு நாம் என்ன செஞ்சிருவோம்? அல்லாஹ்ல தவக்குல் வைத்துருவோம். அதே நேரத்தில் அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். ஏன்? எல்லாரையும் விட பலசாலி அல்லாஹ், எல்லாரையும் விட வேற யாருக்கு நான் என்ன செய்ய தேவையில்லை, பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. அல்லாஹ் தான் என்னுடைய பார்வையில் கண்ணியமானவன், எனவே அவனுக்கு மட்டும்தான் நான் என்ன செய்யணும், அஞ்சணும் என்கின்ற நிலை என்ன செய்யும், உருவாகும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, அதே போன்று அல்லாஹினுடைய மகத்துவம், கண்ணியம், அல்லாஹினுடைய ஆட்சியின் விசாலம், அல்லாஹ் தான் மாலிக்குல் முல்க், ஆட்சிக்கெல்லாம் மிக பெரும் என்ன ஆட்சியாளன் என்பதையெல்லாம் நாங்கள் அறிஞ்சு கொள்கின்ற பொழுது எங்களை நாங்கள் நாம எல்லாம் வெறும் மனுஷனுங்கிறது என்ன செய்வோம், உணர்வோம். நாம எல்லாம் வெறும் மனுஷன், என்னால் எதுவுமே இயலாது, நான் ஒரு நாட்டுக்கு ஜனாதிபதியா இருக்கலாம், ஆனா அல்லாஹ்வினுடைய ஆட்சியை ஒப்பிடுகையில் நான் என்ன வெறும் மனுஷன், என்னையே நான் என்ன செய்து கொள்வேன், தாழ்த்தி கொள்வேன், என்னிடம் என்ன வராது, பெருமை வரமாட்டாது. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, அப்ப அல்லாஹ்வினுடைய பெயர்கள் பண்புகளை நாங்கள் அறிகின்ற பொழுது எங்களிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன இவை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வினுடைய பெயர்களையும் பண்புகளையும் அறிந்து கொள்வதற்கு சில அடிப்படைகள் எங்களுக்கு அவசியம். முதலாவதாக அஸ்மா உல்லாஹி தஆலா குல்லுஹா ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய அனைத்து பெயர்களும் அழகானவை. அல்லாஹ்வினுடைய அனைத்து பெயர்களும் அழகானவை. அல்லாஹ் என்ன சொல்கிறான் அல் குர்ஆனிலே, வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள், அழகிய பெயர்கள் இருக்கின்றன. ஃபதுஊ பிஹா, அதன் மூலமாக அல்லாஹ்வை நீங்கள் அழையுங்கள். யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, யா ரஹ்மான் இரக்கமுள்ள ரப்பே என்னை மன்னித்து விடு, யா ஹை என்றுமே மரணிக்காமல் நிலைத்திருக்கக்கூடியவனே என்னை மன்னித்து விடு. இப்படின்னு அல்லாஹ்வினுடைய பெயர்களை வைத்து அல்லாஹ்வை அழைக்குமாறு என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே அல்லாஹ்வினுடைய பெயர்கள் அனைத்துமே அழகானவை. அழகானவை என்றால் அதில் எந்தவித குறைபாடும் என்ன செய்யாது, இருக்காது. பூரணமான பண்புகளை கொண்டதாக அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இருக்கும். இப்போ உதாரணமா ஹை, ஹை என்றால் என்றும் உயிரோடு இருப்பவன். அப்ப இதுக்கு முன்னால இல்லை என்பது அவனுக்கு என்ன இல்லை, இதற்கு பின்னால அழிவென்பதும் அவனுக்கு என்ன இல்லை இல்லை. அப்ப அவன் நிலைத்திருப்பவன், என்றென்றும் உயிரோடு இருப்பவன் என்றால் அந்த பண்பில் அவனுக்கு எந்தவித குறைபாடும் இல்லை. இப்ப மனுஷன் எடுத்தா நாம இப்ப நெஞ்சிருக்கோம், உயிரோடு இருக்கோம், இதுக்கு முன்னால நாம இல்லை. ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷைஅம் மதுக்கூரா. மனுஷனுக்கு ஒரு காலம் இருந்தது, அவன் கூறப்படுற அளவுக்கு எதுவுமே அவனுக்கு என்ன இல்லை இல்லை. நாம இல்லை. முப்பது வருஷத்துக்கு முன்னால, நாற்பது வருஷத்துக்கு முன்னால இந்த உலகத்திலே நாம் என்ன இல்லை இல்லை. இதுக்கு பின்னால அல்லாஹ் நம்மளோட அஜலை எப்ப எழுதிக்கானோ அவருடைய நாம் நெஞ்சிரும் இந்த உலகத்துல இல்லாம போயிடுவோம். ஆனா அல்லாஹ் அப்படி கிடையாது. அல்லாஹுக்கு மரணமும் இல்லை, அல்லாஹ் இதற்கு முன்னால் இல்லை என்பதும் அவனுக்கு என்ன இல்லை இல்லை. அப்ப அவனுடைய பெயர்களை பொறுத்தவரையில அதில் அவனுக்கு எந்தவித குறைபாடும் இல்லாமல் அல்லாஹு தாலா என்ன செய்வான், இருப்பான். அலீம், அல்லாஹு தாலா அறிந்தவன். அவனுக்கு எதுவும் மறைவாகாது. எதை செய்தாலும் அல்லாஹ்க்கு என்ன செய்யும், தெரியக்கூடியதாக தான் இருக்கும். அதே நேரத்தில் அவனுக்கு தெரியாத ஒன்றும் என்ன, ஜஹில். நம்மளுக்கு எவ்வளோ விஷயங்கள் என்ன தெரியாத விஷயங்கள் என்ன செய்யும், மனிதன் என்ற அடிப்படையில் இருக்கும். அது நம்மள உள்ள குறைபாடு அல்லாஹ் வச்சிருக்கான். ஆனா அல்லாஹு தாலாவுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு என்ன இல்லை, இல்லை. எதுவும் மறக்கும் அப்படிங்கிறதும் என்ன இல்லை, இல்லை. மனுஷன் என்ற அடிப்படையில் எங்களுக்கு என்ன செய்யும், மறதி வரும். அப்ப இதெல்லாம் குறைபாடு உள்ளது. எங்களிடம் இருக்கக்கூடிய பண்புகள் குறைபாடு உள்ளது. நாங்களும் அறிஞர்கள், அலீம் ஆலிம், சில விஷயங்கள் அறிஞ்சிருக்கோம். ஆனா குறைபாடுள்ள அறிவு, எங்களுடைய அறிவு குறைபாடுள்ள அறிவு. அல்லாஹ்வினுடைய அறிவு குறைபாடற்ற அறிவு. எனவே அல்லாஹ்வினுடைய பெயர்கள் அனைத்துமே அழகானவை. அல்லாஹ்வினுடைய பெயர்கள் அனைத்துமே அழகானவை அப்படின்னு சொன்னா அந்த பெயர்கள் பொதிந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பண்பும் எந்தவித குறைபாடும் இல்லாதவையாகத்தான் என்ன செய்யும், இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, அல்லாஹ்வினுடைய பெயர்கள், இந்த பெயர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பண்பை என்ன செஞ்சிருக்கும், பொதிந்திருக்கும். அல்லாஹ்வினுடைய பெயர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பண்பு. இப்ப அலீம் என்றா அறி அறிந்தவன், அறிவாளி, இல்மெங்கிற பண்பு அதில் என்ன செய்யும், இருக்கும். அல்லாஹ் ஹையின்னா ஹயாத்துங்கிற பண்பு, வாழ்க்கைங்கிற பண்பு அதில் என்ன செய்யும், இருக்கும். அல்லாஹு தாலா ரஸாக்குன்னா ரிஸ்க்குங்கிற பண்பு அதில் என்ன செய்யும், இருக்கும். இப்படி அல்லாஹுக்கு என்னென்ன, இது ரெண்டாவது அடிப்படை. அல்லாஹுக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கிறதோ அதில் அவனுக்கு பேரும் இருக்கும், அதில் அவனுக்கு என்ன இருக்கும், பண்பும் இருக்கும். ஏன் இதை செல்றோம்னு சொன்னா, மூணாவது அடிப்படை ஒன்று இருக்கு. அல்லாஹுக்குன்னு சில பண்புகள் இருக்கும், அதுல நம்ம பேர் என்ன செய்யலாது, எடுக்க முடியாது. அல்லாஹுக்குடைய பெயர்கள் அல் குர்ஆனிலே சொல்லப்பட்ட பெயர்கள், நபி மொழிகளில் சொல்லப்பட்ட பெயர்கள், இந்த பெயர்களிலிருந்து பண்புகளை நாங்கள் எடுக்க முடியும். பெயர்களிலிருந்து பண்புகளை எடுக்க முடியும். இப்ப கதீர், அல்லாஹ் இன்ன அல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர், அல்லாஹு தஆலா அனைத்தின் மீது சக்தி உள்ளவன். எனவே குதிரத் என்கின்ற பண்பு அதில் என்ன இருக்கு, இருக்கு. அல்லாஹு தாலா சமீஅ கேட்கக்கூடிய, எனவே சம்அங்கிற பண்பு அதில் இருக்கு. அல்லாஹ் பசீர் பார்க்கக்கூடிய, பசரங்கிற பண்பு அதில் இருக்கு. எனவே ஒரு பெயரிலிருந்து அது பெயராகவும் அல்லாஹ் இருக்கும், அதை செய்கின்ற பண்பும் அந்த இடத்துல அந்த பெயருக்குள்ள என்ன செய்யும், இருக்கும். சில விஷயங்கள் பண்பாக சொல்லப்பட்டிருக்கும், அதிலிருந்து நாங்கள் என்ன செய்ய முடியாது, பெயரை உருவாக்க முடியாது. இதுதான் என்ன மூணாவது விஷயம். இப்ப உதாரணமா பார்த்தா யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹு தாலா உங்களுக்கு இலகுவை நாடுகிறான், சிரமத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கு நாட மாட்டான் அல்லாஹ் சொல்றான். இப்ப அல்லாஹ் நாடுவது என்பது, யுரீத் என்பது அல்லாஹ்வினோட ஒரு பண்பு. அல்லாஹ் நாடுறானுங்கிற அல்லாஹ் என்ன பண்பு. இதை வச்சு நாம் என்ன செய்யலாதுன்னு சொன்னா அல்லாஹுக்கு முரீதுன் என்கிற ஒரு பெயரை உருவாக்க இயலாது.
விளங்குதானே? இப்ப அல்லாஹ்வுக்கு பேருண்டு எதுவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அது மட்டும்தான் அல்லாஹ்க்கு என்ன பெயர், அதுல பண்பு இருக்கும். ஆனால் பண்புகளாக சொல்லப்படுகின்ற விடயங்கள் அனைத்திலேயுமே நாம் என்ன செய்ய முடியாது, பெயர்களை உருவாக்க முடியாது. இப்ப என்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா, அல்லாஹு தஆலா இரவினுடைய மூன்றில் இறுதி பகுதியில் என்ன செய்கிறான், இறங்குகிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றார். எனவே நாசில் என்கிற ஒரு பேரை அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. அதே மாதிரி மறுமையில் அல்லாஹ் தஆலா வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் அணிவகுத்த நிலையிலே அல்லாஹு தஆலா என்ன செய்வான், உம்முடைய ரப்பு வருவான். எனவே வருதலுங்கிறது அல்லாஹ்வுடைய செயற்பாடு. இதை வச்சு நாம அல்லாஹு தாலா ஜாஇயுன், ஜாயின் வரக்கூடியவன் அப்படின்னு என்ன செய்யலாது, பேரை நாம உருவாக்க முடியாது. அப்ப இதில் நாம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹுக்குரிய பெயர்களில் அல்லாஹுக்கு பேரும் இருக்கி, அதை வைத்து நாம் அழைக்க முடியும். ஹைன்னு அழைக்க முடியும். யா ஹை உயிரோள்ளவனே, யா அலீம் அறியக்கூடியவனே, யா கதீர் வல்லமை பெற்றவனே, யா சமிய பார்க்கக்கூடியவனே, யா பசீர் யா சமிய கேட்கக்கூடியவனே, யா பசீர் பார்க்கக்கூடியவன். இப்படி அழைச்சி அல்லாஹ்ங்கிற தேவையை என்ன செய்யலாம், கேட்கலாம். இதுல சிஃபத்து பண்பு இருக்கும். அறிவுங்கிறது, வாழ்க்கைங்கிறது, பார்த்தல் என்பது, கேட்டல் என்பதுங்கிற பண்பு என்ன செய்யும், இருக்கும். ஆனால் அல்லாஹுக்கு பண்பாக சொல்லப்பட்ட விடயத்தில் நாம் பெயர்களை உருவாக்கி அழைக்க முடியாது. அல்லாஹ் நல்லத்தை நாடுறான், உங்களுக்கு இலகுவ நாடுறான்டா, யா முரீத் நாடக்கூடியவனே என்ற பாவங்களை மன்னி அப்படின்னு நாம் என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. யா நாசில் இறங்கக்கூடியவனே அப்படின்னு என்ன செய்யலாது, பெயர்களை உருவாக்க முடியாது. இது மூணாவது அடிப்படை என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வினுடைய பண்புகளை பொறுத்தவரையில் அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்பு, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்பு, அல்லாஹுக்கு இருக்க முடியாத பண்பு அப்படின்னு ரெண்டு என்ன இருக்கு. அல்லாஹுக்கு சுபூத்தியா வ சல்பியா, அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்பு, அல்லாஹுக்கு இருக்க முடியாத பண்பு. அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்பை பொறுத்தவரையில அல்லாஹ் ஹை என்றும் உயிரோடு இருப்பனுங்கிறதுல ஹயாத், வாழ்க்கைங்கிற உயிர், உயிரோடு இருத்தல் என்கிற பண்பு அல்லாஹ்விடம் என்ன செய்யும், இருக்கும். அல்லாஹ் அலீம் அறியக்கூடியவங்க இல்முங்கிற பண்பு என்ன செய்யும், இருக்கும். அல்லாஹ் கதீர் சக்தி உள்ளவனுங்கிறதால குதிரத்துங்கிற பண்பு இருக்கும். அதே மாதிரி அல்லாஹுக்கு முகம் இருக்கு, அல்லாஹுக்கு ரெண்டு கைகள் இருக்கு, அல்லாஹுக்கு கால் இருக்கு, அல்லாஹுக்கு விரல்கள் இருக்கு. இப்படின்னு என்ன செய்யறது, இதெல்லாம் அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்புகள். அதே நேரத்தில் அல்லாஹுக்கு இருக்க முடியாத பண்புகள் இருக்கு, அல்லாஹுக்கு இருக்க முடியாத பண்புகள். இதை பொறுத்தவரையில மரணம், மரணம்ங்கிறது அல்லாஹுக்கு இருக்காது. தூக்கம், லா தஹுதுஹு சினத்துன் வலா நோம், சிறிய தூக்கமோ பெரிய தூக்கமோ அல்லாஹ் என்ன செய்யாது, பிடிக்காது. அதே மாதிரி ஜஹல், அறியாமை என்பது அல்லாஹுக்கு என்ன செய்யாது, இருக்காது. நிசியான், மறதி என்பது அல்லாஹுக்கு இருக்காது. அஜிஸ், இயலாமை என்பது அல்லாஹுக்கு இருக்காது. தஅப், சிரமம் என்பது அல்லாஹுக்கு இருக்காது. இப்படி இருக்க முடியாத பண்புகள் என்ன செய்யுது, அல்லாஹ்வுடைய விடயத்தில் இருக்கின்றன. அவைகள் இருக்காது அவைகள் அல்லாஹுக்கு இல்லை என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும். அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் இருக்கின்றன, அவைகள் அல்லாஹுக்கு இருக்கின்றன என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் இருக்குதானே, சுபூத்தியா, இது ரெண்டு வகைப்படும். ஒன்று தாத்தியா, இன்னொன்று ஃபியாலியா. தாத்தியாண்டா அல்லாஹோட எப்பயுமே இருக்கக்கூடிய பண்புகள். தாத்தியாண்டா அல்லாஹோட எப்பயும் இருக்கக்கூடிய பண்புகள். ஃபியாலியாண்டா அல்லாஹ் விரும்புகின்ற பொழுது அதை என்ன செய்வான்? செய்வான். அல்லாஹ் விரும்புகின்ற பொழுது அதை செய்வான். அப்படியான பண்புகள். இப்ப தாத்தியா பொறுத்தவரையில அறிவு என்பது அல்லாஹ் எப்பயுமே எல்லாத்தையும் என்ன செய்வான்? அறிஞ்சிக்கிருப்பான். பார்த்தல் என்பது அல்லாஹ் எல்லாத்தையும் என்ன செய்வான்? பார்த்துக்கிருப்பான். கேட்டல் என்பது அல்லாஹ் எல்லாத்தையும் என்ன செய்வான்? எப்பயுமே கேட்டுக்கிருப்பான். இது அல்லாஹோட எப்பொழுதும் இருக்கக்கூடிய என்ன பண்புகள். அதே நேரத்தில் முகம் என்பது, கைகள் என்பது, கால் என்பது, விரல்கள் என்பது, இதெல்லாம் அல்லாஹோட எப்பயுமே என்ன செய்யக்கூடியது? இருக்கக்கூடிய பண்புகள். ஃபியாலியாவை பொறுத்தவரையில அல்லாஹ் நாடுகின்ற பொழுது என்ன செய்வான்? அதை செய்வான். இப்ப அல்லாஹு தாலா அடிவானத்துக்கு இறங்குற, அல்லாஹு தாலா அடிவானத்துக்கு இறங்குவது என்பது அல்லாஹ் நாடும் பொழுது, இரவில் மூன்றில் ஒரு பகுதியில் அல்லாஹு தாலா இறங்க வேண்டும் என நாடுகிறான். அப்பொழுதுதான் என்ன செய்கிறான்? இறங்குகிறான். விளங்குதானே? அப்ப அல்லாஹு தாலா வரக்கூடியவன். ஏன்னா அல்லாஹ் எப்ப நாடுறானோ அப்பதான் அந்த செயலை என்ன செய்வான்? செய்வான். இது அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய செயற்பாடுகள், இருக்கக்கூடிய பண்புகள் நாடும் பொழுதுதான் அதை என்ன செய்வான்? செய்வான். இதை ஃபியாலியான்னு சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய எப்பொழுதும் இருக்கக்கூடிய பண்புகள் அது தாத்தியா, அது அறிவு, அதே மாதிரி கேட்பது, பார்ப்பது, வல்லமை, அதே போன்று கை கால் இப்படின்னு வார விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யும்? இது எப்பொழுதும் அல்லாஹோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில அடிப்படைகள் அல்லாஹினுடைய பெயர்கள் பண்புகளை அறிந்து கொள்வதற்கு இருக்கின்றன. அந்த அடிப்படையான அம்சங்களையும் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய சந்தர்ப்பங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தாலாவினுடைய பெயர்கள், அல்லாஹினுடைய பண்புகளை ஆழமாக நாம் அறிகின்ற பொழுது அல்லாஹுடனான தொடர்பு என்ன செய்யும்? இன்னும் நம்மளுக்கு இறுக்கமாகும். அல்லாஹினுடைய தொடர்பு இறுக்கமாகக்கூடிய சந்தர்ப்பம், அல்லாஹை வணங்கி வழிபட வேண்டும் என்கின்ற ஆசை இன்னும் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அல்லாஹை பற்றி சரியான முறையில் அறிந்து கொள்வதில் தான் என்ன செய்கிறது இருக்கிறது. எனவே அல்லாஹுக்கு ஏராளமான பெயர்கள் இருக்கின்றன, பண்புகள் இருக்கின்றன. அவைகளை தேடி தேடி ஒவ்வொன்றாக நாம் கற்கக்கூடியவர்களாக என்ன செய்யணும்? மாறணும். எனவே அல்லாஹ்வினுடைய பெயர்களை எப்படி நம்புறது, அல்லாஹ்வினுடைய பண்புகளை எப்படி நம்புறதுங்கிறதான் இப்போ நம்ம போ ரீசெண்டாக போயிட்டு என்ன பகுதி. எனவே அல்லாஹு தாலா இதில் எங்களுக்கு பூரண தெளிவை தரணும். ஏன்னு சொன்னால் நிறைய பிரிவுகள் வழிகட்டு போவதற்கு காரணமாக இந்த பகுதி தான் இருந்திருக்கு. எந்த பகுதி? அல்லாஹ்வினுடைய பெயர்கள் பண்புகளை நம்புகின்றவர். இப்போ அஷ்யரிய சிந்தனை. இப்போ நம்முடைய சமூகத்தில் குறிப்பாக நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் அதிகமானவர்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய அதிகமான மூளைமார், பாமரர்களுக்கு சம்பந்தமாக தெரியாது, அதிகமான மூளைமார்கள் அவர்கிட்ட இருக்கக்கூடிய சிந்தனைன்னா அஷ்யரிய சிந்தனை. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்க்கு கை இருக்கின்றா அது கை அல்ல, அல்லாஹ் சக்தி அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, அந்த பண்புக்கு வேறொரு அர்த்தத்தை என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. அல்லாஹ்க்கு கால் இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொன்னா அது கால் இல்லை, அது அல்லாஹ்வினுடைய என்ன சக்தி. அல்லாஹு தாலா அடிவானத்துக்கு இறங்குறான்னா அது அல்லாஹு தாலா இறங்கல, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ன செய்யுது இறங்குது. இப்படின்னு என்ன செஞ்சாங்க, திரிவுபடுத்தி கருத்துக்களை திரிவுபடுத்தி என்ன செய்தார்கள், மக்களுக்கு மத்தியில அந்த சிந்தனைகளை விதைக்கக்கூடியவர்கள், அப்படியான நம்பிக்கையில் உள்ளவர்கள். இவர்கள் அகீதாவில இந்த பகுதியில் அஸ்மா வல் சிஃபாத்துங்கிற பகுதியில் வழிகட்ட பிரிவினர். இதே மாதிரி தான் மாத்துரிதியாக்கள், ஜஹ்மியாக்களை பொறுத்தவரையில் மொத்தமாக அல்லாஹ்வினுடைய பேர் பண்புகளை என்ன செய்தவர்கள், மறுத்தவர்கள். அது எப்படி மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி அல்லாஹ்க்கு இருக்க முடியும் என்கின்ற சிந்தனையில் என்ன செய்தவர்கள், மறுத்தவர்கள். ஆக சகோதரர்களே, இந்த பகுதி மிக முக்கியமான பகுதி. ஏன்னு சொன்னால் நாங்கள் யாரையும் அல்லாஹ் தவிர வேற யாரையும் வணங்க போறதும் கிடையாது. அல்லாஹ்ட்ட மட்டும்தான் நாங்கள் பிரார்த்திக்க போறோம். ருபூபியத்தில் அது அல்லாஹ் தான் ரஸாக்கு, அல்லாஹ் தான் ஹாலிக்குங்கிற விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியும். அல்லாஹ் மட்டும்தான் நாங்கள் வணங்க போகிறோம். ஆனால் அஸ்மா சிஃபாத்துங்கிற விஷயம்தான் மிக முக்கியமான பகுதி எங்களுக்கு. ஏன்னு சொன்னால் இதில் தான் நாம் புத்தி என்ன செய்வோம், புத்தி அங்கே என்ன செய்வோம், முன்னிலைப்படுத்தி அல்லாஹ்க்கு எப்படி கை இருக்க முடியும், அல்லாஹ்க்கு எப்படி கால் இருக்க முடியும், அவன் அல்லாஹ் அல்லவா எப்படி இருக்க முடியும், அல்லாஹ்வுக்கு சூரத்திருக்கின்றே என்ன செய்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உருவம் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அதை சுவர்க்கவாசிகள் என்ன செய்வாங்க, நாளை மறுமை நாள் அல்லாஹ்வை பார்க்க போறாங்க. அப்ப நீங்க செல்ற மாதிரி கரண்ட் மாதிரி காத்து மாதிரி அல்லாஹ் இருந்தா எப்படி பார்க்க முடியும்? இப்போ நீங்க செல்ற மாதிரி அல்லாஹு தாலாவுக்கு உருவம் இல்லை, கை இல்லை, கால் இல்லை. அப்போ ஒரு அமைப்பு அல்லாஹ்க்கு இல்லைன்னா எப்படி பார்க்குறது? ஒரு பார்க்கப்படுற ஒன்றாக இருந்தால் அதுக்கு என்ன செய்யணும், ஒரு உருவம் இருக்க வேணும். இதை ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வோ தூதரோ சொல்லாவிட்டாலும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ்வும் தூதரும் சொல்லியிருக்காங்க. இப்படி அல்லாஹ்வுக்கு என்ன இருக்கு, சூரத் இருக்குது, உருவம் இருக்கிறது, அல்லாஹ் கை இருக்கு, கால் இருக்கு, இப்படியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் அதை மறுப்பது என்பது மனோ இச்சையும் என்ன வழிகேடும் என்பதை நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். படைத்த ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் என்ன செய்ய வேண்டும், இந்த பகுதியில் பூரண விளக்கத்தை தந்தருள வேண்டும் பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவாத்தி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.